ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் இருபத்து ஐந்து. ஒரு முறை திருவண்ணாமலை திருமதி கிரிஜா அவர்கள் பாட்டியை தரிசிக்கச் சென்ற பொழுது பாட்டி தனது கை விரல்களில் அணிந்திருந்த தங்கம் மற்றும் ஐம்பொன்னால் ஆன ஒரு சில மோதிரங்களை இவரது கையில் போட்டுவிட்டுள்ளார்கள். அதில் ஒரு மோதிரத்தை பூஜையிலும் ஒரு மோதிரத்தை தனது கை விரலிலும் அணிந்து கொண்டு இன்று வரை பயன்படுத்தி வருகிறார் திருமதி கிரிஜா அவர்கள். தனக்கோ பிறருக்கோ ஏதேனும் தீர்க்க முடியாத பிரச்சனை வரும்பொழுது அந்த மோதிரத்தை கையில் வைத்துக்கொண்டு பாட்டியை நினைத்து தியானித்து மனமுருக பிரார்த்தித்தால் அப்பிரச்சனை சூரியனை கண்ட பனிபோல் மறைந்து விடுவதாக திருமதி கிரிஜா நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார். ஒரு முறை ஒரு சில பக்தர்கள் பாட்டி பயன்படுத்த நான்கைந்து பேர் சேர்ந்து தூக்கக்கூடிய மெத்தை ஒன்றை பாட்டிக்கு தந்ததாகவும், அம்மெத்தையை பயன்படுத்த பிடிக்காமல் தனது ஒரு கையாலேயே தூக்கி பாட்டி வீசி எறிந்ததாகவும், அங்கிருந்த அனைவரும் வாயெடுத்து போனதாகவும் திருமதி கிரிஜா நம்மிடம் சிலாகித்து பகிர்ந்து கொள்கிறார். திருமதி கிரிஜா அவர்கள் தனது பிஹெச்டி படிப்பு முடிப்பதற்கும் தனது மகன் இளநிலை பொறியாளர் படிப்பை முடித்து இன்று நல்ல நிலையில் இருப்பதற்கும் முழுக்க முழுக்க பாட்டியே காரணி என நன்றி ததும்ப நம்முடன் பகிர்ந்து கொண்டார் இந்த லீலாமிர்தத்தை. இந்த லீலாமிர்தத்தை தனது செவியாலும் விழியாலும் பருகும் அன்பர்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளும் நம் பகவான் பாட்டி சித்தரின் கிருபையால் நல்ல கல்வி, நல்ல உத்தியோகம் பெற்று நல்ல நிலைக்கு உயர பாட்டி கருணை காட்டுவாராக. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.